பாண்டியன் கிட்ட தங்கமயில போட்டு கொடுத்த சரவணன், மீனா அண்ட் சுகன்யாவுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற அரசி, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தங்கமயில் ஹோட்டலில் வேலை பார்க்குறத பார்த்த சரவணன் எதுக்காக பொய் சொல்லி என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் முட்டாளாக்கி ஏமாத்தின அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட கேள்வி கேட்குறாரு. அதுக்கு தங்கமயில் உண்மை எதுவுமே சொல்லாமல், சர்டிஃபிகேட் எங்கன்னே எனக்கு தெரியலை, அதனால் என்னால் வேறு வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையினால இந்த ஹோட்டலில் வேலை பார்க்கும்படியாக அமைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஒரு வித பொய்யை, அதாவது இன்னொரு பொய்யை சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் நீ பொய் சொன்னது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சரவணன் கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. அடுத்ததாக மீனா ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் சக்திவேல் மேலே தப்பு இருக்கிறத பாண்டியன் அண்ட் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், நீ எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும், நீ பார்க்குற வேலைக்கு உண்மையாக இருக்கிறல்ல அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக அரசிக்கு பாண்டியன் பார்க்குற மாப்பிள்ளை கால் பண்ணி பேசுகிறாரு. ஆனால் அரசி குற்ற உணர்ச்சினால இந்த மாப்பிள்ளை கிட்ட சரியாக பேச முடியாமல் ஃபோனையும் வச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளை மீனாவுக்கு கால் பண்ணி அரசிக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இருக்குதா இல்லையா, என்கிட்ட சரியாகவே பேச மாட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மீனா, அரசி கொஞ்சம் கூச்ச சுபாவம் அவளுக்கு, அதனால தான் அவள் சரியாக பேச மாட்டேங்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரசியை போயிட்டு பார்க்குறதுக்காக மீனா போகிறாங்க. அப்போது அரசி எனக்கு அவர் கால் பண்ணார், ஆனால் என்னால் பேச முடியல அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மீனா ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, போன வாரம் வேற ஒருத்தர் கூட பேசினேன், அதுக்குள்ளே இந்த வாரம் இவர்கிட்ட பேசணும் அப்படின்னா எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா, அவனோட பேசுனதை நினச்சி நீ ஃபீல் பண்ண தேவையே இல்லை, ஏன்னா அவன் உன்னை ஏமாற்றி இருக்கான், அவனும் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையும் ஒன்றும் கிடையாது, இந்த மாப்பிள்ளையை பார்க்கும்போதே அவ்வளோ நல்லவராக தெரிகிறாரு, அதனால் உன்னோட அப்பா அம்மா சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அரசிக்கு மீனா அட்வைஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் சுகன்யா வந்து குமரவேலுக்கிட்ட பேசி பழகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து பாண்டியன் பார்த்துருக்கிற சதீஷ் கிட்ட பேசி கல்யாணம் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு அரசி இப்போ முழிச்சிட்டு வராங்க. அடுத்ததாக கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கோமதி, அரசி, மீனா, ராஜி எல்லாருமே தயாராகிட்டாங்க. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த தங்கமயில் கிட்ட ராஜி, நீங்களும் எங்களோட வந்தால் 5 பேருமே சந்தோஷமாக போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கு கோமதி, அவளுக்கு தான் லீவே இல்லாமல் வாரத்தில் 7 நாளும் ஆஃபீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரவணன் எல்லார் முன்னாடியும் எப்போ சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலை பார்த்து கேட்குறாரு. தங்கமயில் ஹோட்டலில் வேலை பார்க்குறத சரவணன் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட போட்டு கொடுக்க போகிறாரு. ஸோ இனி தங்கமயில் இந்த சுச்சுவேஷனை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம்.